அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் லைலத்துல் கத்ருடைய இரவில் ஓதக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கு ரமலான் பிறை இருபத்தி மூன்று, ரமலானினுடைய இறுதி பத்து ஒற்றைப்படையான நாட்களில் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்குது, அதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்க அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஒற்றைப்படையான நாட்களில் நம்ம எல்லோருமே கொஞ்சம் கூடுதலான கவனத்தோடு இருந்து நம்மால் எந்த அளவு அதிகமாக அமல் செய்ய முடியுதோ அந்த அளவு அமலை அதிகப்படுத்தி இந்த நாளை நம்ம எல்லோருமே வரவேற்கணும், அலங்கரிக்கணும். நம்ம எல்லோருமே அதிகளவு நல்லமல்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். உங்களால் எந்த அளவு முடியுதோ அந்த அளவு செய்யுங்க. இந்த ஒற்றைப்படையான இரவில் எந்த நாளில் வேணாலுமே நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். எனவே எல்லா நாளையுமே நம்ம பயன்படுத்திக்கணும். அதுலேயும் இன்றைக்கு ரமலான் பிறை இருபத்தி மூன்று, இன்றைக்கு கூட நம்ம எல்லோருக்குமே இந்த ஒரு இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கலாம். அதை அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனாக இருக்கிறான். எனவே இந்த நாளில் நம்ம எல்லோருமே குறைந்தபட்சம் இந்த ஒரு திக்ரையாவது நம்ம ஒன்பது முறை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா லைலத்துல் கத்ருடைய அனைத்து நற்பாக்கியங்களும் நம் அனைவருக்குமே கிடைக்கும். இது ஒரு மகத்தான ஒரு துவா. லைலத்துல் கத்ருடைய இரவில் ஒவ்வொரு ஒற்றைப்படையான இரவுலையும் நம்ம எல்லோருமே இந்த ஒரு திக்ரை ஒன்பது முறை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு ரொம்ப அழகான பொருள் இருக்குது. நான் இப்போ அந்த திக்ரையும் நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன், அதனுடைய பொருளையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அல்லாஹும்ம இன்னா நஸ் அலுக பி ஃபலலி லைலத்துல் கத்ரி வ இஸ்ராரு லைலத்துல் கத்ரி வ அன்வாரிஹா வ பரக்காத்திஹா அன் ததகப்பலு தஅவாத்தினா வான் தக்லி ஹாஜாத்தினா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, இந்த லைலத்துல் கதருடைய சிறப்பையும் இந்த லைலத்துல் கதருடைய ரகசியங்களையும் அதன் ஒளிகளையும் அதன் அருட்கொடைகளையும் கொண்டு எங்கள் வேண்டுதல்களை ஏற்று எங்கள் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றும்படி உம்மிடமே வேண்டுகிறோம். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவாவா இருக்கு பாருங்க. இந்த துவாவை, இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே இன்றைக்கு இரவு தூங்குறதுக்குள்ள எப்படியாவது ஒன்பது முறை ஓதிட்டு அதற்கு பிறகு மறக்காமல் உங்களுடைய தேவைகளை குறித்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த நாள் நமக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்தது அப்படின்னா இந்த நாளில் கேட்கக்கூடிய எந்த துவாவும் நமக்கு மிஸ் ஆகாது.
நீங்கள் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய தேவைகளை மட்டும் கேட்காம உங்களுக்கு வாழ்நாள் முழுக்க, ஆயுள் முழுக்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதை குறித்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் உங்களுக்கு மௌத்திற்கு பிறகு எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் இந்த இரவு நீங்கள் கேட்குறத மறந்துடாதீங்க. ஒவ்வொரு ஒற்றைப்படையான இரவுலையும் நீங்கள் எந்த அளவு அமல்களை அதிகப்படுத்துறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய துஆவையும் அதிகப்படுத்துங்க. அது கண்டிப்பாக இரு உலகிலும் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு இரவு கிடையாது. ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு நாள். இந்த நாளில் நம்ம ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் ஆயிரம் மாதங்கள் இபாதத் செய்த நற்கூலி நமக்கு கிடைக்குது அப்படின்னு நிறைய ஹதீஸ்களில் காணப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு நாளில் நம்ம எல்லோருமே துஆவை அதிகப்படுத்தணும். அது மட்டும் கிடையாது, இந்த நாளில் அடியார் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துஆவையும் அல்லாஹ் கபூலாக்குறான். அதுவும் எதுவரை அப்படின்னா ஒரு மக்ரீப்லேருந்து தொடங்கி ஃபஜர் வரைக்கும் நம்ம இடைவிடாம துஆவை கேட்டாலும் அனைத்து துஆவையும் நமக்கு அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த நாள் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய நாள், அல்லாஹ்வினுடைய கருணை இறங்கக்கூடிய ஒரு நாள். எனவே அல்லாஹ்வினுடைய கருணையும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் இறங்கக்கூடிய இந்த இரவுல நம்ம எல்லோருமே அதிக அளவு துஆக்களை கேட்கக்கூடியவங்களாக இருந்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம தான் அதிர்ஷ்டசாலி, அதோட மறுமையிலும் நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நாட்களை பயன்படுத்தி இது போல் நல்ல அமல்களை நீங்கள் தேடி பிடிச்சி நீங்கள் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்துல கேளுங்க. அதுலேயும் இந்த ஒரு திக்கரை ஓதிட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா எந்த ஒரு துஆவுமே நமக்கு மிஸ் ஆகாது. இன்றைக்கு இந்த திக்கரை நம்ம ஒன்பது முறை சொல்கிறதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ரமலான் முடியறதுக்குள்ளேயுமே உங்களுடைய ஒன்பதாயிரம் தேவைகளை கூட அல்லாஹ் கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எழுதி வச்சு கூட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா மிகச்சிறந்த ஒரு துஆ, அதுவும் மிகச்சிறந்த இரவுல நம்ம ஓதி கேட்குறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் லைலத்துல் கத்ருடைய இரவுல நம்ம எல்லோருமே கட்டாயமாக இந்த லைலத்துல் கத்ருடைய துஆவை ஓதிக்கொள்ளணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு திக்ரை நாம் அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.